விட்டாச்சு. மே மந்த்துக்குன்னு சில கடமைகள் லேடிஸ்க்கு இருக்கிற மாதிரி இந்த வடாம் புழியறது, ஊறுகாய் போடுறது, அந்த மாதிரி சில ஒர்க் வந்து மே மந்த்துக்குன்னு அலாட் பண்ணி நம்ம வச்சுருப்போம். அதில் ஒன்று தான் இந்த ஆவக்காய் ஊறுகாய். நான் பிச்சு கட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நான் அது வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், ரெண்டு வேர்ஷன் நாங்கள் இதில் ஊறுகாய் போடுவோம், அது நான் என்ன வேர்ஷன்னு நான் போடும்போது சொல்கிறேன்னு. அதில் ஒரு வேர்ஷன் வந்து மாங்காய் கட் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய், உப்பு, காரப்பொடி, வெந்தய பொடி, கடுகு பொடி, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பெசரி ஒரு வெள்ளை துணியை போட்டு மூடி வச்சிடணும். ரெண்டு நாள் கழிச்சு எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும். இது அவ்வளோதான். ஊற ஊறினதுக்கப்புறம் இந்த ஊறுகாய் ரெடி. இது வந்து ஃபஸ்ட்டு வெர்ஷன். நீங்கள் சில மாங்காயில் வந்து என்ன தான் உப்பு என்ன தான் காரம் போட்டாலும் அந்த புளிப்பு அடங்கவே அடங்காது. அதுக்கு இன்னொரு ஒரு டிப் என்னென்னா, இந்த மாதிரி மலைப்பூண்டை உரிச்சிட்டு அந்த மலைப்பூண்டை முழுசாக அப்படியே அந்த ஊறுகாயில் போட்டு கிளறது. இது ஒரு மாதிரி சுருன்னு காரம் அதில் இறங்கும். அந்த காரம் வந்து அந்த புளிப்பை எடுத்துரும். டேஸ்ட்டும் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ நீங்கள் யாருக்கு பூண்டு பிடிக்காதோ அவங்களுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு அப்புறம் பூண்டு சாப்பிட்றவங்க இதை போட்டு மிக்ஸ் பண்ணலாம். ஸோ that ஒரு நாள் கிழமை அப்படின்னாக்கா நம்ம அதை தனியாக வச்சுருந்தோன்னாக்கா தனியாக சாப்பிட வசதியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.